வணக்கம். போகர் சித்த மருத்துவம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆண்மை குறைவு பற்றி. இப்போ நிறைய பேர் நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஐயா எங்களுக்கு விந்து முந்துதல் ஏற்பட பிரச்சனை இருக்குது, எங்கள் மனைவியை திருப்திப்படுத்த முடியலை, சீக்கிரத்தில் விந்து லீக் ஆகிடுது, உணர்ச்சிகள்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஸ்பேமெல்லாம் எனக்கு வெறும் தண்ணி தண்ணியாக இருக்குது, என் குழந்தைய சந்தோஷப்படுத்தி என் மனைவியை சந்தோஷப்படுத்த முடியலை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆண் உறுப்பு எனக்கு சின்னதாக இருக்குது, இதனாலேயே எனக்கு ரொம்ப மைண்டு லோவாகுது, என்னமோ எனக்கு இது பெரிய பாதிப்பு மாதிரி தெரியுது, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. இது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது ஒரு குறிப்பிட்ட மூலிகையெல்லாம் நம்ம கொடுக்குறதெல்லாம் அங்கே சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்பேம் நிற்கிறதெல்லாம் நின்றும், உங்கள் மனைவியை அதிக நேரம் திருப்திப்படுத்தலாம். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையும் சரி பண்ணலாம். அதே மாதிரி ஒரு சில பேர் ஆண் உறுப்பு சின்னதாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அவங்களுக்கும் ஒரு சில ஆயிலெலாம் நாங்கள் கொடுப்போம். அதெல்லாம் தடவி யூஸ் பண்ணிங்கன்னா ரெகுலராக அது நாளடைவில் உங்களுக்கே தெரியும் இன்க்ரீஸ் ஆகிறது. அந்த மாதிரிலாம் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு சில மூலிகையெல்லாம் இருக்குது, ஐயா எங்களுக்கு குழந்தையெல்லாம் இருக்குது, நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும், உடல் மட்டும் நீண்ட நேரம் பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கு மருந்து இருக்கான்னு கேட்குறீங்க. பண்ணலாம், இருக்குது, பண்ணலாம், அந்த மாதிரிலாம் பண்ணலாம். ஆனால் நாங்கள் கொடுக்குற மருந்தை மட்டும் தொடர்ந்து ஒரு 2-3 மாதம் சாப்பிட்டீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் கலந்து கலந்து உங்கள் நரம்பெல்லாம் வலுப்பெற்று அது நாளை பின்ன உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான உடலுறவு கொடுக்கும், நல்ல மன சந்தோஷத்தை கொடுக்கும். உங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கலாம், உங்கள் மனைவியோட சந்தோஷம். பாதி பேருக்கு இதில் சண்டை வர்றதே முக்கால்வாசி பிரச்சனையே இந்த தாம்பத்தியத்தினால தான். இந்த மாதிரி பிரச்சனைலாம் நிறைய இருக்குது. அவங்களாம் நம்மக்கிட்ட தேவையான சந்தேகங்களை கேட்டு அதுக்கு உண்டான மருந்துகளை வாங்கி சாப்பிட்டு குடும்பத்தில் சந்தோஷமாக இருங்க. ஒரு சில பேர் கேட்குறாங்க, ஐயா எனக்கு விந்தெல்லாம் ரொம்ப தண்ணி மாதிரியே போகுதுயா, கெட்டியாகவே இருக்க மாட்டேங்குது, அதனால் எனக்கு சீக்கிரம் விந்து லீக் ஆகிடுது. அதே மாதிரி ஒரு சில பேர் கேட்குறாங்க, நான் ஆரம்ப காலத்துலேருந்து சின்ன வயசுலேருந்து கைப்பழக்கங்க எனக்கு அதிகமாக இருக்குது, இப்போ எனக்கு இந்த மாதிரி இப்போ கல்யாணம் ஆக போகுது, எனக்கு பண்ணுறதுக்கே பயமாக இருக்குது, இது அசிங்கமாகிருமோ அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது. உங்களுக்கு எதுவும் பிரச்சனைனா சொல்லுங்கள், ஓப்பனாக சொல்லுங்கள். என்ன மாதிரி உணவு முறைகள் நாங்கள் சொல்கிறோம், எங்கள்கிட்ட ஒரு சில மூலிகை மருந்து இருக்குது, அதை நாங்கள் கொடுக்குறத நீங்கள் ரெகுலராக சாப்பிட்ணும். இந்த வயகரா மாத்திரை இதெல்லாம் கடையில் வாங்கி சாப்பிடலாம். அன்னைக்கு வேணால் ஒரு அரை மணி நேரத்துக்கு 10 நிமிஷத்துக்கு வேணால் நல்லா இருக்குமே தவிர அந்த மாத்திரை மருந்தெல்லாம் அதெல்லாம் லைஃப் லாங் வரைக்கும் நல்லா இருக்காது. நாங்கள் கொடுக்குற மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ரெகுலராக ஒரு 2-3 மாதம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது உடலில் கடந்து நரம்பு ஸ்ட்ராங்காகி நாளை பின்ன உங்களுக்கு உடம்பு நல்லா வலுப்பெறும். உடம்புல வலு இருந்தால் தான் நம்ம எந்த வேலையுமே அதை உருப்படியாக செய்ய முடியும். அப்போ தான் குடும்பத்தையும் சந்தோஷமாக வச்சுக்கிற முடியும். இந்த மாதிரி சந்தேகங்கள் வேறு எதுவும் இருந்தால் கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் லைக் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட்னா சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.
ஆண்மை குறைவுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளும் சரி செய்து தரப்படும். எல்லா நோய்களுக்கும் நம்மளிடம் மருந்து இருக்குது. அது உங்களுக்கு வேணும்னா நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. நம்ம நம்பர் அதில் போட்டிருக்கேன், நீங்கள் ரெடி பண்ணி நம்மள்ட்ட மருந்து வாங்கிக்கிறலாங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை நன்றி, வணக்கம். இன்னும் போகிற போக நீ அடுத்தடுத்து நிறைய வீடியோக்கள் உள்ள நோய்களுக்கு எந்த நோய்க்கு தீர்வு வேணுமோ கேளுங்க, நான் அதுக்கும் நான் வீடியோ போடுறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.